அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி மாவட்டம் அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடியிலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே மெயின்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நேஷ்னல் ஹைவேலேயே முகப்புலேயே இந்த இடம் வந்து இருக்குது. நேஷ்னல் ஹைவேலேருந்து ஆயிரத்தி நூறு அடி ரோடு முகப்பில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக இருபத்தி ரெண்டு ஏக்கர் இருக்குது புஞ்சை நிலம். தூத்துக்குடி டு மதுரை போகிற ஃபோர் வே பைபாஸ் ரோட்டில் டோல்கேட் தாண்டி இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இது ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணியும் தரக்கு தயாராக இருக்காங்க. பாதி பாதியாக வாங்குறனாலும் வாங்கிக்கலாம். பத்து பன்னிரெண்டு ஏக்கராக பிரித்து தர்றதும் சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து wind mill, lorry shed, lorry parking இது மாதிரி ஹார்பர் பக்கத்தில் ஹார்பர் இருக்கிறங்காட்டி ஹார்பர் திங்ஸ் எல்லாம் வந்து இங்கே லோட் பண்ணி வைக்கிறதுக்கு ஸ்டாக் கோடோனா குடோனாவும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.